உங்களை யார் தவறாக கூறினாலும் அதை பற்றியே நினைத்து கவலைப்படாமல் இருங்கள். அனைத்தையும் அறிந்தவர் நம் அப்பா முருகப்பெருமான். அவர் உங்களுக்கு தீங்கு நினைப்பவர்களை கண்டிப்பாக பார்த்து கொள்வார். நமக்கு வந்து லைஃப் வந்து ஒரே ஒரு டைம் தான் ஃப்ரெண்ட்ஸ் வரும். திருப்பி நம்ம பிறப்போமான்னு தெரியாது. ஸோ அதனால் இருக்கிற லைஃப்பை சந்தோஷமாக வாழுங்க. யாரோ நம்மளை தவறாக பேசிட்டாங்கன்னு சொல்லி அதை பற்றியே நினச்சி கண்ணீர் விடாதீங்க. அப்படி நம்ம அதை பற்றி மட்டுமே யோசிச்சுட்டு இருந்தால் நம்மளோட வாழ்க்கையில் இருக்க நாட்கள் நேரங்கள் எல்லாமே வேஸ்ட்டாக போகும். நமக்கு ஹாப்பினஸ் வந்து லைஃப்பில் இருக்கவே இருக்காது. நம்ம அதை பற்றியே யோசிச்சுட்டு இருந்தால் வெறும் கண்ணீர் மட்டும்தான் நமக்கு கிடைக்கும். நம்மளை யாரோ ஒருத்தவங்க சொல்லிட்டாங்கன்றதுக்காக அதை பற்றி யோசிக்கக்கூடாது. நீங்கள் எப்படின்னு உங்களுக்கு தெரியும், நாம் எப்படின்னு நம்மளோட கடவுளுக்கு தெரியும். ஸோ அதை பற்றி நம்ம எப்பவுமே யோசிக்கக்கூடாது ஃப்ரெண்ட்ஸ். முருகர் வந்து அவரோட பக்தர்களை என்றைக்குமே வந்து கைவிட மாட்டார். அவர்கிட்ட போய் சொல்லி அழுங்க. அவர் கண்டிப்பாக உங்களை எப்பவுமே பார்த்துப்பாரு, உங்களுக்கு துணையாக இருப்பார். நீங்கள் எப்போ உங்களுக்கு கஷ்டமாக இருந்தாலும் முருகரோட நாமங்களை தொடர்ந்து சொல்லிகிட்டே வாங்க. லைஃப் வந்து ரொம்ப ஷார்ட் பீரியட். ஸோ வந்து நம்மளை ஒருத்தவங்க தப்பாக சொல்லிட்டாங்கன்னு சொல்லி அதை பற்றியே யோசிச்சுட்டு இருந்தால் லைஃப் முடிஞ்சிரும் ஃப்ரெண்ட்ஸ். நம்மளுமே வந்து நெகட்டிவ் தாட்ஸ் நிறைய எடுத்துக்கிட்டால் நம்மளோட ஹெல்த்துக்குமே அது பாதிப்பு தான். ஸோ வந்து எந்த நெகட்டிவ்ஸும் உங்கள் கூட வச்சுக்காதீங்க. முடிஞ்ச வரையும் பாசிட்டிவாக இருக்கவங்க கூட மட்டும் பழகுங்க. உங்களை நெகட்டிவாக சொல்கிறவங்க கிட்ட பழகவே பழகாதீங்க. அடுத்தவங்க சொல்கிறாங்கன்னு நினச்சி அழுவாதீங்க. நம்மளை படைத்த கடவுளுக்கு நம்ம யாருன்னு தெரியும், நம்மளோட மனசாட்சிக்கு நம்ம யாருன்னு தெரியும். ஸோ அதனால் எதை பற்றியும் கவலைப்படாமல் எப்பவுமே வந்து ஹாப்பியாக இருக்கணும் ஃப்ரெண்ட்ஸ். நம்மளோட லைஃப்பை நம்ம தான் வாழணும். அடுத்தவங்க நம்மளை இப்படி சொல்கிறாங்கன்றதுக்காக நம்ம வாழ்க்கையை நம்ம வாழாமல் விட்டுறக்கூடாது. நம்ம திருப்பி பிறப்போமான்னு கண்டிப்பாக யாருக்குமே தெரியாது ஃப்ரெண்ட்ஸ். நம்ம பிறந்த வாழ்க்கையை அழகாக வாழணும். எப்பவுமே வந்து நம்மளை என்கரேஜ் பண்ணுற நம்ம ஃபேமிலி மெம்பர்ஸ், நம்மளோட பசங்க, நம்மளோட கணவர், அப்புறமா வந்து நம்மளோட ஃப்ரெண்ட்ஸ், அவங்களுக்கு நம்ம யாருன்னு தெரியும். அவங்க கூட மட்டும் பழகலாம். நம்மளை தப்பாக சொல்கிறவங்கள நினச்சி அவங்களுக்காக நம்ம லைஃப்பை வந்து ஸ்பாயில் பண்ணக்கூடாது ஃப்ரெண்ட்ஸ். எப்பவுமே நெகட்டிவாக பேசுகிறவங்கள கண்டுக்கவே கண்டுக்கக்கூடாது. அவங்க சொன்னால் சொல்லிட்டு போகிறாங்கன்னு சொல்லி நம்ம சந்தோஷமாக இருக்கணும் ஃப்ரெண்ட்ஸ். அவங்க முன்னாடிலாம் நம்ம சந்தோஷமாக வாழ்ந்து காட்டணும், உடஞ்சி போயிடக்கூடாது. அப்போ தான் உங்களோட வாழ்நாள் முழுவதும் நீங்கள் வந்து சந்தோஷமாக இருக்க முடியும் ஃப்ரெண்ட்ஸ். உங்களோட இலக்கை நீங்கள் அடையணும்னா எப்பவுமே உங்களை சுற்றி பாசிட்டிவாக இருக்கிற பர்சன்ஸை மட்டும் வச்சுக்கணும். நெகட்டிவாக இருக்க பர்சன்ஸ் கூட பழகாதீங்க. நம்மளோட வாழ்க்கையில் தோல்வியை தான் நம்ம சந்திப்போம். அதனால எப்போவுமே வந்து பாசிட்டிவாக இருக்கவங்க கூட மட்டும் பழகுங்க ஃப்ரெண்ட்ஸ். நெகட்டிவாக இருக்காங்க அப்படின்னு தெரிஞ்சால் அவங்க கூட பழகாதீங்க. அவங்க கூட பழகுறதுனால நமக்கு கண்ணீரும் தோல்வியும் தான் கிடைக்கும். உங்களுக்கு வெற்றி வேணும்னா உங்களை நேசிக்கிறவங்க கூட மட்டும் பழகுங்க. எப்போவுமே வந்து நம்மளோட கடவுளை வந்து நினச்சிட்டே இருங்க. நம்ம முருகப்பெருமானை நினைங்க. அவர் வந்து உங்களை எப்போவுமே பாதுகாப்பார். உங்களோட ஆசை, உங்கள் கனவுகளை தான் அவர் நிறைவேற்றி கொடுப்பார். எப்போவுமே அவரோட கையை பிடிச்சிட்டு ஓம் முருகா போற்றி, ஓம் முருகா சரணம், ஓம் முருகா ஓம் முருகான்னு சொல்லி சொல்லிகிட்டே இருங்க. கண்டிப்பாக முருகர் உங்களுக்கு துணையாக இருப்பார். அவருக்கு தெரியும் நீங்கள் யாருன்னு. உங்கள் மனசாட்சிக்கு, உங்களோட குடும்ப உறுப்பினருக்கு, உங்களோட க்ளோஸ் ஃப்ரெண்ட்ஸ்க்கு, உங்களோட முருகருக்கு நீங்கள் யாருன்னு தெரியும். ஸோ நீங்கள் எதை நினச்சும் கவலைப்படாமல் எப்போவுமே நம்மளோட முருகப்பெருமானை நினச்சி சந்தோஷமாக இருங்க. உங்களோட லைஃப்பை எப்போவுமே நீங்கள் ஹாப்பியாக வாழணும் ஃப்ரெண்ட்ஸ். உங்கள் குடும்பத்தோடு வாழுங்க. உங்களோட க்ளோஸ் ஃப்ரெண்ட்ஸ் கூட சந்தோஷமாக வாழுங்க. எதை பற்றியும் உங்களை நெகட்டிவாக பேசுகிற எதை பற்றியும் திங்க் பண்ணி எப்போவுமே அழுந்துகிட்டே இருக்காமல் எப்போவுமே சந்தோஷமாக இருங்க ஃப்ரெண்ட்ஸ். அதுதான் நம்மளோட வாழ்க்கையோட சக்ஸஸ் ஃப்ரெண்ட்ஸ். நம்ம எப்போவுமே கண்ணீர் விட்டுட்டே இருந்தால் அது நம்ம வாழ்க்கையோட சக்ஸஸ் கிடையாது, நம்ம வாழ்க்கையோட தோல்வி தான். நம்ம வெற்றி அடையணும்னா எப்போவுமே நம்மளை சுற்றி பாசிட்டிவாக இருக்கிறவங்கள மட்டும் வச்சுக்கணும். நெகட்டிவாக இருக்கவங்க உங்களை தப்பாக சொல்கிறாங்க அப்படின்னு நினச்சி கவலைப்படாதீங்க. அது உங்களை தோல்வியில் தான் கொண்டு போய் நிறுத்தும். உங்களுக்கு வெற்றி வேணும், உங்களோட வாழ்க்கை லட்சிய பாதையில் நீங்கள் போகணுன்னா எப்போவுமே பாசிட்டிவ் திங்கிங் அண்ட் பாசிட்டிவாக இருக்கவங்க கூட தான் இருக்கணும். முருகப்பெருமான் கிட்ட உங்களோட கவலையெல்லாம் சொல்லி அவர்கிட்ட வந்து கண்ணீர் விட்டு அழுந்தா எவ்வளோ பெரிய மன பாரமாக இருந்தாலும் குறையும் ஃப்ரெண்ட்ஸ். எப்பவுமே ஓம் முருகா போற்றின்னு சொல்லி சொல்லிகிட்டே இருங்க. ஓம் முருகா சரணம் அப்பா, ஓம் முருகா ஓம் முருகான்னு சொல்லிகிட்டே இருங்க. உங்கள் லைஃப் ரொம்ப சந்தோஷமாக இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். கவலைப்படாதீங்க எதை நினச்சும். நான் சொன்னதெல்லாம் உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா இந்த பதிவுக்கு ஒரு லைக் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி கூட இந்த பதிவை ஷேர் பண்ணிக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். புதுசாக என்னோடய சேனல் பார்க்குறவங்களா இருந்தீங்கன்னா என்னோடய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. எப்போவுமே ஹாப்பியாக இருங்க. நன்றி ஃப்ரெண்ட்ஸ். வாழ்க நலமுடன்.